ஆன்மீக அன்பர்களே, ஆன்மீக ஜோதியின் அன்பு வணக்கங்கள். இந்த பதிவில் சந்திர கிரகணம் குறித்து அறிந்து கொள்ளலாம். வருகின்ற 8ஆம் தேதி, அதாவது செவ்வாய்க்கிழமை அன்று இந்த ஆண்டின் கடைசி சந்திர கிரகணம் நடக்க இருக்கு. இந்த கிரகணத்தால் எந்தெந்த ராசி பாதிப்புக்கு உள்ளாக போகின்றது, எந்த நட்சத்திரக்காரங்க பாதிப்படைவாங்க, எந்த ராசியினர் அதிர்ஷ்டம் பெற போறாங்க, இந்த கிரகணத்தின் போது நம்ம என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, இது எல்லாவற்றையுமே இந்த பதிவின் மூலமாக தெரிந்து கொண்டு பயன்பெறுங்கள். அதனால் மறக்காமல் பதிவை முழுமையாக பாருங்க. அதற்கு முன்பாக ஆன்மீக ஜோதி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ சந்திர கிரகணம்னா என்ன அப்படின்னு பார்க்கலாம். பொதுவாக ஒரு ஆண்டுக்கு 4 கிரகணம் இருக்குங்க. 2 சூரிய கிரகணம், 2 சந்திர கிரகணம். இந்த ஆண்டின் 2 சூரிய கிரகணமும் ஒரு சந்திர கிரகணமும் நடந்து முடிந்தாயிற்று. சூரிய கிரகணம்ன்றது அமாவாசை நாளில் நடக்கக்கூடியது. சந்திர கிரகணம் பௌர்ணமி நாளில் நிகழக்கூடியது. இப்போ சந்திரனுக்கும் சூரியனுக்கும் இடையில் பூமி வரும்போது சந்திர கிரகணம் ஏற்படும். சந்திரனும் சூரியனும் பூமியினுடைய எதிரெதிர் பக்கங்களில் இருக்கும்போது முழு சந்திர கிரகணம் நிகழுங்க. பூமி நிழலின் ஒரு பகுதி மட்டுமே சந்திரனை மறைக்கும் போது இந்த ஒரு பகுதி சந்திர கிரகணம் நிகழுங்க. அதன்படி வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை பகல் 2:38 மணி முதல் சாயங்காலம், அதாவது மாலை 6:19 மணி வரை சந்திர கிரகணம் நடக்குதுங்க. இந்த சந்திர கிரகணமானது மேஷ ராசியில ராகு கிரஸ்த சந்திர கிரகணமாக நிகழுதுங்க. முழு சந்திர கிரகணமாக இருந்தாலும் மாலையில் மட்டுமே பகுதி நேர சந்திர கிரகணமாக நம்ம பார்க்க முடியும். சரி, இந்த சந்திர கிரகணமானது உலகின் பல பகுதிகளில் இந்திய நேரப்படி 2:38 மணிக்கு, அதாவது பிற்பகல் 2:38 மணிக்கு தொடங்கி முழு கிரகணம் 3:45 மணிக்கு ஆரம்பமாகுது. கிரகண மத்தியமானது மாலை 4:28 மணிக்கு நிகழுதுங்க. முழு கிரகணம் மாலை 5:11 முடிகிறது. கிரகணமானது மாலை 6:19 முடியுதுங்க. சரி, சந்திர கிரகணத்தை நம்ம எங்கே பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் சென்னை, கோவை, சேலம் ஆகிய மாவட்டங்களில் பார்க்கலாம். சென்னையில் மாலை 5:38 நிமிடத்திலும், சேலத்தில் மாலை 5:49 நிமிடத்திலும், கோவையில் மாலை 5:54 நிமிடத்திலும், மும்பையில் மாலை 6:01 பகுதி சந்திர கிரகணமாக தெரியுங்க. சரி, கிரகண தோஷமுள்ள நட்சத்திரம் அப்படின்னு பார்க்கும்போது அஸ்வினி, பரணி, கிருத்திகை, பூரம், பூராடம் நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுக்கு இது கிரகண தோஷமாகும். கிரகண தோஷம் அப்படின்னோடனே பயப்பட வேண்டாங்க. கிரகணம் முடிந்த பிறகு நீங்கள் குளித்து முடித்துவிட்டு உங்கள் வீட்டுக்கு அருகே இருக்கக்கூடிய அம்மன் கோயிலோ, சிவன் கோயிலோ அல்லது பிள்ளையார் கோயிலோ, எந்த கோயிலாக இருந்தாலும் அங்கே போய் உங்கள் பெயரில் ஒரு அர்ச்சனை பண்ணிட்டீங்கன்னா உங்களுடைய தோஷம் நிவர்த்தி ஆகிடும். அதனால் பயப்பட வேண்டாம். அது மட்டுமின்றி எந்தெந்த ராசினர் பாதிப்புக்கு உள்ளாவாங்க, யார் வந்து அவர்களுடைய பெயரில் அர்ச்சனை பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேஷ ராசி, மிதுன ராசி, கடக ராசி, சிம்ம ராசி, கன்னி ராசி, துலாம் ராசி, தனுசு ராசி, மகரம் ராசியினரும் நீங்களும் குளிச்சு முடிச்சுட்டு, கிரகணம் முடிந்த பிறகு குளிச்சு முடிச்சுட்டு உங்கள் வீட்டுக்கு அருகே இருக்கக்கூடிய கோயிலுக்கு போய் சாமி கும்பிடுங்க. உங்கள் பெயரில் அர்ச்சனை பண்ணுங்க. கண்டிப்பாக நல்லதே நடக்கும். கிரகண தோஷமெல்லாம் விலகிடுங்க. கிரகண நேரத்தில் என்ன பண்ணக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமாக சாப்பிடக்கூடாது. எதற்காக சொல்கிறோம் அப்படின்னா, கண்டிப்பாக செரிமான கோளாறு ஏற்படும் அல்லது வயிறு சம்பந்தப்பட்ட உடல் உபாதைகள் உங்களுக்கு ஏற்படலாம். ஒரு சிலர் சொல்லுவாங்க சாப்பிடலாம், அதெல்லாம் ஒன்றும் ஆகாது. ஆனால் வலியும் வேதனையும் உங்களுக்கு வந்த பிறகு தான் தெரியும். அதனால் கிரகணம் தொடங்குவதற்கு முன்பாக சாப்பிடுங்க, அல்லது கிரகணம் முடிந்த பிறகு கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்து சாப்பிடுங்க. அது உங்களுக்கு நல்லதையே அளிக்கும். இந்த கிரகண நேரத்தில் சமையல் செய்யறது, அப்புறம் நகம் வெட்டுறது, முடி வெட்டுறது, ஏதாவது ஒரு நல்ல காரியங்கள் செய்யறது, இதெல்லாம் செய்யக்கூடாது. அது மட்டுமின்றி இந்த கிரகண நேரத்தில் யார் வெளியில் போகக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமாக கர்ப்பிணி பெண்கள், வயதானவர்கள், இவங்க வந்து வெளியில் போகக்கூடாது. எதற்காக சொல்கிறோன்னா, கண்டிப்பாக இவர்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி வந்து குறைவாக இருக்கும். வெளியில் போகும்போது அந்த கதிர்வீச்சு வந்து இவர்களை பாதிப்படைய செய்யும். இதனால் தேவையில்லாத உடல் உபாதைகள் ஏற்படலாம், ஏதாவது நோய்கள் வரக்கூடிய அபாயமும் உண்டு. அதனால் இந்த சமயத்தில் நீங்கள் வெளியில் போகாமல் ஒரு அறையில் அமைதியாக உட்கார்ந்து சுவாமியினுடைய பெயரை உச்சரிங்க, அல்லது உங்களுக்கு தெரிஞ்ச ஸ்லோகத்தை சொல்லுங்க, அல்லது உங்களுடைய குலதெய்வத்தினுடைய பெயரை உச்சரிங்க. கண்டிப்பாக தோஷங்கள் எல்லாம் விலகி நல்லதே உங்களுக்கு நடக்கும். கிரகண நேரத்தில் வேற என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிரகணம் முடியும் போது தர்ப்பணம் செய்யறது ரொம்ப ரொம்ப புண்ணியங்க. இது உங்களுக்கு மனபலத்தை அளிக்கும். அது மட்டுமின்றி கிரக தோஷங்களையெல்லாம் இது நீக்கும். முன்னோர்களுக்கு இந்த நேரத்தில் நீங்கள் தர்ப்பணம் கொடுப்பது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. சந்திர கிரகண நேரத்தில் யாகசாலை அமைத்து ஹோமங்கள் செய்வது ரொம்ப ரொம்ப பலன் தருங்க. இது 100 மடங்கு புண்ணியங்களை உங்களுக்கு தரும். அது உங்களுக்கு மட்டும் இல்லைங்க, உங்களுடைய சந்ததியினருக்கும் இந்த பலன்கள் சேரும். அவர்களுடைய கடினமான காலங்களில் இந்த பலனானது நல்ல விதமாக அமைந்து அவர்களுக்கு அந்த கடின காலத்தை எளிதாக போக்கக்கூடிய வழிகளை கொடுக்குங்க. அதனால் கண்டிப்பாக அந்த கிரகண நேரத்தில் நீங்கள் தர்ப்பணம் செஞ்சால் ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சாஸ்திரங்கள் சொல்லுதுங்க. சரி, இந்த கிரகணமானது பரணி நட்சத்திரத்தில் தான் பிடிக்குது. அதனால தான் அஸ்வினி, பரணி, கார்த்திகை, பூராடம், பூரம் இந்த நட்சத்திரக்காரங்கள்லாம் நவதானியத்தை வந்து தானமாக நீங்கள் வழங்கலாம். கோவிலில் கூட நீங்கள் இதை கொடுக்கலாம். அப்படி கொடுக்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு தோஷங்கள் எல்லாம் நீங்கிடுங்க. சரி, எந்த நட்சத்திரம், அதாவது எந்த ராசினர் வந்து அதிர்ஷ்டம் பெற போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிம்ம ராசி, கன்னி ராசி, துலாம் ராசி, விருச்சிக ராசினர் இந்த 4 ராசிக்குரியவர்கள் வந்து ரொம்ப ரொம்ப நற்பலன்களை அடைய போகிறாங்க. இவங்க தொட்டதெல்லாம் துலங்க போகுது. கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கண்டிப்பாக திருமணம் கைகூடி வரும். புதிய வேலை தேடுபவர்களுக்கு வேலை கிடைக்கும். அதுவும் பதவி உயர்வோடு ஊதிய உயர்வுடன் கண்டிப்பாக இவங்களுக்கெல்லாம் வேலை கிடைக்கும். எந்த தடையாக இருந்தாலும் அதெல்லாம் நீங்கி நல்ல விதமான பலன்களே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்படுங்க. அதுவும் கிரகணம் முடிந்த பிறகு உங்களுக்கு ஏற்படுங்க. சரி, கிரகண நேரத்தில் ஏன் வெளியில் போகக்கூடாது அப்படின்னா, ஒரு சிலர் கண்டிப்பாக வெளியில் போகக்கூடிய சூழல் ஏற்படலாம். ஆனால் வெளியில் போகும்போது கவனமாக போங்க. வண்டி வாகனத்தில் போகும்போது கண்டிப்பாக நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும். சந்திர கிரகணம்னா என்ன, இந்த சந்திர கிரகணத்தால் எந்த ராசினர் பாதிப்படைகிறாங்க, எந்த ராசி அதிர்ஷ்டம் அடைஞ்சிருக்கு, அது மட்டுமின்றி இந்த கிரகண நேரத்தில் நம்ம என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது அப்படின்றத இந்த பதிவின் மூலம் தெரிந்து கொண்டீர்கள். வாழ்க வளமுடன். மறக்காமல் ஆன்மீக ஜோதி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.